Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடத்தில் ஐந்து கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்து கிரகங்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண அமைப்பை குறிக்கக்கூடிய ஏழாம் இடம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, திருமணமான கன்னிராசிக்காரர்களுக்கு அவங்களோட கணவன் மனைவியோட ரொம்ப ஜாக்கிரதையாக வார்த்தைகளை விடணும். சும்மா ஏதோ ஒன்று பேசி அது பெரிய லெவலில் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் முக்கியம். ஏன்னா கணவன் மனைவி இந்த இடத்த குறிக்கக்கூடிய ரெண்டு, அதாவது ஏ ஏழாம் இடம் தான் அதை குறிக்கும். ஓகேங்களா? அவங்க நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவியை குறிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனை குறிக்கும். அந்த இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாவே அது ஏதாவது பண்ணி விட்டுருக்கோம். ஆர்கியூமெண்ட் சும்மா நீங்கள் ஒன்று சொல்ல போய் அவங்க ஒன்று புரிஞ்சு இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு அமையும். இதில் வந்து சனி மற்றும் ராகு இருக்கிறதுலே சனி பாவகிரகம், ராகு அசுர கிரகம். அது இல்லாமல் சூரியன் உங்கள் விரையாதிபதி, உங்கள் ராசிக்கு விரையாதிபதி சூரியன், மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மாத ஆரம்பத்தில் வந்து ஏழாம் இடத்துல கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துல போய் சஞ்சரிக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து உங்கள் கணவன் மனைவி கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும், அதாவது கன்னிராசிக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசியோட பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் எல்லை மீறி போகாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால எல்லா விதத்திலும் நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொல்லை கொடுக்குறது மெயினாக யார் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க பார்த்தோன்னா செவ்வாய் தான். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு பதினொன்று பன்னெண்டில் இருந்தால் தான் நல்லது பண்ணுவார். அதாவது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மூன்று இடத்துல இருந்தால் தான் செவ்வாயால் வந்து கெடுதல்கள் இருக்காது. ஓகேங்களா? முதல்ல பத்தில் இருக்கலாம், இல்லை பன்னெண்டில் இருக்கலாம், அது வேறு வழி இல்லை அப்படின்னா பதினொன்றில் இருக்கலாம். ஸோ இந்த மூணுமே வந்து கெடுதல்கள் இருக்காது. ஸோ அஷ்டமாதிபதி செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இப்போ நீச நிலையில் இருக்கிறது. அதாவது அஷ்டமாதிபதி வந்து வலுவிழக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயந்தான். அதாவது நீங்கள் வலுவாக இருக்கீங்க, உங்கள் எதிரி வலு இல்லாமல் இருக்கார் அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அஷ்டமாதிபதி செவ்வாய் கன்னிராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய தொல்லைகள் எதுவும் இருக்காது, வீண் அலைச்சல்கள் இருக்காது. அந்த அஷ்டமாதிபத்தியம்னு சொல்லக்கூடிய வம்பு வழக்கு, வீண் அலைச்சல், அவமானம் இது எதுவுமே வந்து ஏப்ரல் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஒரு சுபமான மாதமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் அடுத்த மாதம் மே மாதம் பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்களும் உங்களுக்கு உங்கள் ராசியிலேருந்து விலகிறதுனால உங்களுடைய ஹெல்த்து வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடந்த நாலஞ்சு மாதமாக வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய ஹெல்த்து இன்னும் அவ்வளோ நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கேது வந்து ரொம்ப கடுமையான அமைப்பில் உங்கள் ராசி மேலேயே போயிட்டுருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் மே மாதம் மாறிவிடுவார். மே மாதம் பதினெட்டு இருபதாம் தேதி போல் மாறிடுவார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் போய் உட்கார இருக்கிறதுனால உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் இஷ்யூ எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்களில் உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களை மட்டும், அதாவது கன்னிராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருப்பீங்க காரர்கள் இருப்பீங்க. அதில் வந்து உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் ஹெல்த்தை க நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஜென்ம நட்சத்திரத்து மேலேயே ராகு வந்து இப்போ போயிட்டுருக்கார். கன்னிராசியில் உத்திர நட்சத்திரத்து மேலே தான் வந்து ராகு போயிட்டுருக்காரு. அவங்களுக்கு எல்லாமே வந்து அடுத்த மாதம் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ஹெல்த்தெல்லாம் சரியாகும். ஓகேங்களா? ஸோ அவங்க அவங்க மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஏன் சொல்கிறேன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு மேக்ஸிமம் ராகு தசை நடக்கும். இளம் பருவத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து ராகு தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க எல்லாருக்குமே வந்து ராகுக்கு, அதாவது ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் மே மாதம் பெயர்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாகவும் நல்லாயிருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் வராது, நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனாலையும் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனாலையும் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யோகம் அப்படின்றது நடக்கும். அதே மாதிரி இதுக்கப்புறம் தான் நீங்கள் திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து கும்பம் மற்றும் மேஷம். கும்பம், மீனம், மேஷம் இந்த மூணு ராசிக்காரர்களும் இப்போ திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் கன்னி ராசியாக இருக்கிறீங்க, பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா கும்பம், மீனம், மேஷம் இந்த மூன்று ராசிக்காரர்களை திருமணம் செய்வதை இப்போதைக்கு தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வருதுன்னா கும்பராசி மற்றும் மேஷ ராசிக்காரர்களால் தான் மெயினாக ப்ராப்ளம்ஸே க்ரியேட் ஆகும்.
கண்ட சனியில், அதாவது ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால, அடுத்த அஷ்டம சனியும் வர இருக்கிறதுனால கடந்த அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு பேர்கிட்ட கவனமாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் மூணு பேர்கிட்ட கவனமாக இருக்கணும். கன்னி கன்னிராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா கும்பராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் மற்றும் மேஷ ராசிக்காரர்களிடம் மிகுந்த கவனம் அப்படின்றது ரொம்ப அவசியம். இல்லைனா அந்த அஞ்சு வருஷம், அடுத்த அஞ்சு வருஷத்தை அவங்க வந்து என்கேஜ் பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா நீங்கள் ஏமாந்து ஏமாற்றிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து டைம் வேஸ்ட் அப்படின்றதுனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்களுடைய தொழில் தொழில் ஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்குது. ஓகேங்களா? பத்தாம் அதிபதி ஆகிய புதன் பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து உங்களே உங்கள் ராசியே பார்த்து வலுப்படுத்துகிறார். அதாவது உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியே பார்த்து வலுப்படுத்துகிறார். அவரே பத்தாம் அதிபதியாகவும் ஆகிறார். அப்படின்னும்போது அது ரொம்ப மிகப்பெரிய யோகம். அதாவது ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா வருவீங்க. கிளைண்ட்ஸ் நிறைய கிடைப்பாங்க. நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா புது புது கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து நிறைய ஆர்டர்ஸ் ஆர்டர்ஸும் கிடைக்கும். ஸோ ஈஸியாகவே உங்களுக்கு வந்து மணியை வந்து சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி இது கேந்திராதிபத்திய தோஷம் செய்யாதான்னு சில பேர் கேட்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கோ அதாவது கோச்சாரத்தில் கேந்திராதிபத்திய தோஷம்லாம் வந்து பெருசாக வேலை செய்யாது. இந்த கேந்திராதிபத்திய தோஷம், பரிவர்த்தனை யோகம், இது எல்லாமே வந்து மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்தியில், ஜனனகால ஜாதகத்தில் அவரவர்கள் தசாபுக்தியில் தான் வேலை செய்யும். அதே மாதிரி ஒரு சில கன்னிராசிக்காரர்களுக்கு வேலையில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அதாவது இருக்கிற இடம், பார்க்குற வேலை, ஒரு சில விஷயங்கள் வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் மாற்றலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மாற்றலாம். உங்களுக்கு வேறு வழியும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து, தசாபுக்தியை பார்த்து அது எந்த மாதிரியான இடத்துல போகலாம் அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது வேலையில் மாற்றம் பண்ணுறதா இருந்தாலும், இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறீங்கன்னா அவங்க என்ன ராசி, ஸோ அந்த இதுக்கு போகலாமா, இல்லைனா வந்து ஒரு வீடு மாற்றுறீங்கன்னா அது என்ன ஃபேஸிங்கில் இருக்கிறது நல்லது, எந்த ஃபேஸிங்கில் இருந்தால் பிரபஞ்ச ஆற்றல் வீட்டில் அதிகமாக இருக்கும் அப்படின்றத பற்றிலாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மாற்றுறது ரொம்ப சாதகமாக உங்களுக்கு அமையும். ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் என்ன எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.